ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஆரோக்கியமான காளான் வச்சு இன்றைக்கி சூப்பரான பெப்பர் ஃப்ரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடல சூப்பராக இருக்கும். இது எப்படி சிலிண்டர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரு பாக்ஸ் காளான்ங்க. இதை நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக டீ தூள் ஒட்டின மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடித்து சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இஞ்சியும் வெள்ளைப்பூண்டும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அடுத்து தான் வெங்காயத்தை சேர்க்கணும். போட்ட வெங்காயமும் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகணுங்க. அது வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணுன்ற அவசியம் இல்லை. இப்போது 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய சைஸாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு பழம் போட்டாலே போதும். தக்காளி போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழையணும். அது வரையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பளவு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா குக் ஆகிறதுக்காண்டி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். தக்காளியில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரையும் நல்லா வேக விட்டுருங்க. நான் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். பாருங்கள், தக்காளி இன்னும் வந்து மசியலை. இப்போ கருகப்பில் 2 கொத்து மட்டும் போட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இதை மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சுங்க. எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அது ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்டே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அது அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் மசாலாவோட மிக்ஸ் பண்ணையிலேயே. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல காளான், அதை இது கூடயே சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட மசாலாஸ் எல்லாமே வந்து காளானில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு காளான்றது பார்க்குறதுக்கு நிறையா இருக்குங்க. வெந்தோன்னே ரொம்ப கம்மியாயிரும். அதுவும் இல்லாமல் நம்ம சுருள சுருள வதக்கி விட போகிறோம். அதனால் ரொம்பவே கம்மியாயிரும். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. காளான் வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. நம்ம மூடி போட்டு வச்சாலே தண்ணி இங்கே பாருங்கள் விட்டுரும். காளான்லேருந்தே தண்ணி விடும்.
இந்த தண்ணியே காளான் வேகிறதுக்கு போதுமானது தாங்க. இன்னொரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா காளான் நல்லாவே வெந்துடும். இங்கே பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லை, காளானும் நல்லா சுருண்டுருச்சு, நல்லா வெந்தும் கிடச்சிருச்சுங்க. காளான் நல்லா வெந்து சுருளை வதக்கி விட்டு ஃபைனலாக தான் நம்ம பெப்பர் தூள் போடணும். சீரகமும் மிளகும் அரைச்சி வச்சுருக்கேன், அது 1 டீஸ்பூன் கிட்டே சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. சீரகத்தோடு சேர்த்து போடையில் வாசம் சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை அமர்த்திட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே அற்புதமான காளான் மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் எல்லா ரெசிபீஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நாங்கள் இன்றைக்கி சாம்பார் சாதத்தோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நான்வெஜ் பிரியர்களுக்கும் இது ரொம்பவே பிடிக்குங்க. நீங்கள் விரத டயத்துலேயோ இல்லது மட்டன் சிக்கன் சாப்பிட முடியாத டயத்துலேயோ இந்த மாதிரி காளான் பெப்பர் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு நிகராக இருக்குங்க. லுக்கு பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம AnanAthi channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட். Thank you for வாட்சிங் my video.